Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய அடையாள அட்டை மற்றும் வங்கிக் கணக்குகளினால் ஆயிரக்கணக்கானோருக்கு சிக்கல். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. கடத்தொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. பல்கலைக்கழகங்களில் அனைத்து பரீட்சைகளும் நிறுத்தம். வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நீரில் மூழ்கிய கண்டி ரயில் நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள். ஓயல் பரீட்சையில் 14 மாணவர்களுக்கு நேர்ந்த கொடுமை. சுத்தமான குடிநீர் வழங்க கோரிய போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், கம்பஹா மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை இன்றைய வானிலை அறிக்கை. ரயிலில் மோதி நபரொருவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 10 லட்சம் குடும்பங்களுக்கு அதன் நன்மைகள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழிவகைகள் பற்றிய குழு அதன் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற குழு அறையில் கூடிய போதே இவ்விடயம் பற்றி கலந்துரையாடப்பட்டது. இதில் மிகவும் வறுமையான மற்றும் வறுமையான பிரிவின் கீழ் முறையே 3,13,947 குடும்பங்களும் 6,53,047 குடும்பங்களும் நன்மைகள் வழங்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற வழிவகைகள் பற்றிய குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவிடம் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேசிய அடையாள அட்டைகள் மற்றும் வங்கி கணக்குகளில் உள்ள சிக்கல்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் நலன்புரி திட்டங்களை பெறுவதற்கு 2 லட்சம் பேர் தகுதி அடைந்துள்ள போதிலும் அவர்களுக்கு உரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதிருப்பதும் இங்கு தெரிய வந்துள்ளது. இந்த வருடத்தின் மே மாதத்தில் ஒவ்வொரு பிரிவின் கீழும் அஸ்வெசும நலன்புரி திட்டங்கள் வழங்கிய முதல் நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொண்ட குடும்பங்களின் எண்ணிக்கை, கையளிக்கப்பட்டுள்ள மேன்முறையீடுகளில் தெரிவு செய்யப்படவுள்ள பயனாளர்களின் எண்ணிக்கை போன்ற சரியான தகவல்கள் மற்றும் ஜூலை 2024 முதல் பயனாளிகளின் எண்ணிக்கை 24 லட்சமாக அதிகரிக்கப்படவுள்ளது. இதற்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வழிமுறைகள் மற்றும் அளவுகோல்கள் குறித்த அறிக்கையை குழுவுக்கு வழங்குமாறும் வழிவகைகள் பற்றிய குழுவின் தலைவர் பரிந்துரைத்துள்ளார். அத்துடன் கிராம சேவக பிரிவில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு எந்த அதிகாரிகளை சார்ந்தது என்பது தொடர்பில் பிரச்சினை உள்ளமையும் தெரிய வந்துள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை செய்ய முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கடன் வழங்கிய நாடுகள் இலங்கை அரசாங்கம் என்பன சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடாத்தி இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2033ஆம் ஆண்டு வரையில் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தற்பொழுது பூர்த்தி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் திருப்தி கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு கட்சி இந்த உடன்படிக்கையை திருத்துவதாக கூறியுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தி திருத்தம் செய்ய போவதில்லை என கூறியுள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடத்தொழிலாளர்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கல்பிட்டி முதல் கொழும்பு வரையிலும் ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையில் கடற்கரை பகுதியில் பலத்த காற்று வீசும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடல் கொந்தளிப்புடன் காணப்படும் எனவும் மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த கடற்பகுதிகளில் இடைக்கிடை பலத்த மழை பெய்யும் எனவும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு கடத்தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்துள்ள தொடர் வேலைநிறுத்தம் காரணமாக பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்டதாரிகளின் அனைத்து பரீட்சைகளும் பிற்போடப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக 50,000க்கும் மேற்பட்ட இளங்கலை மாணவர்கள் திட்டமிட்ட நேரத்தில் பட்டப்படிப்பை முடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அதன் உப தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். மேலும் வேலைநிறுத்தம் காரணமாக பட்டதாரி படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கும் விவரங்கள் அடங்கிய பல்கலைக்கழக சேர்க்கை கையேடு வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான யோசனைகளை கல்வி அமைச்சர் ஏற்கனவே அமைச்சரவையில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை பணிப்புறக்கணிப்பு தொடரும் என பல்கலைக்கழக ஒன்றியத்தின் இணை அழைப்பாளர் தம்பிக்க எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் தேர்தல் திகதியை அறிவித்தவுடன் வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணி தொடங்கும் என அரசாங்க அச்சு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாக்குச்சீட்டுகளை விரைவாக அச்சிடுவதற்கு தேவையான பணியாளர்கள் மற்றும் அச்சடிக்கும் வசதிகள் அச்சகத்தில் இருப்பதாக அதன் தலைவர் கங்காணி லியனகே தெரிவித்தார். அத்துடன் வாக்குச்சீட்டு அச்சிடுவதற்கு தேவையான பாதுகாப்பை தேர்தல் ஆணையத்திடம் இருந்து வழங்குவதன் மூலம் இது தொடர்பான பணிகளை 28 நாட்களுக்குள் முடிக்க முடியும் என்றும் தெரிவித்தார். அத்துடன் வாக்குச்சீட்டு அச்சிடுவதற்கு தேவையான பாதுகாப்பை தேர்தல் ஆணையத்திடம் இருந்து வழங்குவதன் மூலம் இது தொடர்பான பணிகளை 28 நாட்களுக்குள் முடிக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு பணம் தேவைப்படுவதாக கங்காணி லியனகே குறிப்பிட்டுள்ளார்.
கடும் மழையினால் கண்டி ரயில் நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியமைக்கு சட்டவிரோத கட்டிட நிர்மாணங்கள் மற்றும் முறையற்ற வடிகால் அமைப்பே காரணம் என கூறப்படுகிறது. ரயில் நிலையத்தை அண்மித்துள்ள முறையற்ற வடிகால் கட்டமைப்பு மற்றும் வடிகால்கள் என்பனவே ரயில் நிலையம் நீரில் மூழ்க காரணம் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கண்டி நகரில் நேற்றைய தினம் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி ஒரே நேரத்தில் பெய்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. கடும் மழையை தொடர்ந்து போகம்பரவிற்கு பின்புறமாக உள்ள மலைப்பகுதியில் இருந்து பெருமளவான வெள்ள நீர் ரயில் நிலையத்தை நோக்கி பெருக்கெடுத்திருந்ததாகவும் கூறப்படும் நிலையில் வெள்ள அனர்த்தத்தால் மக்கள் பெரும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டுக்கான கல்வி பொது தராதர பொது பரீட்சையில் மாணவர்கள் குழுவிற்கு புவியியல் வினாத்தாளின் ஒரு பகுதியை வழங்காத சம்பவம் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. மினுவாங்கொடை அல் அமீன் முஸ்லிம் கல்லூரியில் நிறுவப்பட்டுள்ள குறித்த பரீட்சை நிலையத்தில் பணிபுரிந்த அதிகாரிகளிடம் பரீட்சை திணைக்களம் விசாரணை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வினாத்தாளை தோற்றிய பரீட்சார்த்திகள் எவருக்கும் அநீதி இழைக்கப்படவில்லை என பரீட்சை திணைக்களத்தின் பேச்சாளர் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான சம்பவங்களுக்கு முகம் கொடுத்த மாணவர்கள் குறித்து தனித்தனியாக ஆய்வுகள் நடத்தப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். 2013 ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளிவேறிய நகரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று கம்பகா மேல் நீதிமன்றில் அறிவிக்கப்படவுள்ளது. கழிவுகளால் நிலத்தடி நீர் மாசுபடுவதால் தொழிற்சாலையை அகற்றி சுத்தமான குடிநீர் வழங்க 2013 ஜூலை 27 முதல் 5 நாட்கள் நடைபெற்ற அமைதி போராட்டத்தை கலைக்க இராணுவம் நடத்தி துப்பாக்கிச் சூட்டில் 2 பாடசாலை மாணவர்கள் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டதுடன் 10 பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 50 பேர் காயமடைந்தனர். ராஜபக்ச அரசாங்கத்தின் போது இளம் ஊடகவியலாளர்கள் சங்கமும் பிரதேசவாசிகளும் போலீஸ் மா அதிபர் NK இளங்கோனிடம் முறைப்பாடு செய்ததை அடுத்து விசாரணை குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் பிரிகேடியர் அருண தேசப்பிரிய குணவர்த்தன உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்காக பிரதம நீதியரசரால் மூவரடங்கிய அமர்வு நியமிக்கப்பட்டது. கடந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி இவ்வழக்கின் தீர்ப்பை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்ட போதிலும் வாதி மற்றும் பிரதிவாதியின் எழுத்துப்பூர்வமான பேச்சுக்கள் தாமதமானதால் இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலும் இலங்கையை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களிலும் தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்கு முன்னரான நிலைமை காரணமாக காற்றும் மழையுடனுமான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சபரகமுவ, மேல், வடமேல், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் நண்பகல் 12 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம்.
மத்திய சப்ரகமுவ, மேல் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யலாம். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். இன்று மாலை முதல் நாட்டை சூழவுள்ள கடற் பிராந்தியங்களின் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மாத்தறையிலிருந்து காலி நோக்கி பயணித்த ரயிலில் மோதி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து மாத்தறை நுபேர் ரயில் கடவைக்கு அருகில் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சடலம் மாத்தறை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.